Love நம்ம வாழ்க்கையில் ஒரு பகுதி தான் Love. ஒரு சாதாரண லவ்வுக்கு எதுக்கு இவ்வளோ ஹைப் கொடுக்குறாங்க? இந்த சினிமாவில் அப்பையிலேருந்தே லவ்வுக்கு ஓவராக ஹைப் கொடுத்து நம்ம மைண்டில் Love தான் நம்ம லைஃபு அப்படின்ற மாதிரி ஆக்கிட்டாங்க. அதாவது லவ்வை தவிர வேறு எதுவுமே கிடையாது அப்படின்ற மாதிரி நம்ம மைண்டில் திணிச்சிட்டாங்க. நிறைய பேர் லவ்வுக்காக உயிரை விட்டவங்களும் இருக்காங்க. உங்கள் லைஃப்பில் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டிய விஷயம் உங்களோட அப்பா அம்மா, அவங்கள நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்தது உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஃபீல்டில் நீங்கள் சாதிக்கணும், நீங்கள் ஒரு நல்ல பொசிஷனுக்கு போகணும். அதுக்கப்புறம் உங்கள் அப்பா அம்மாவே ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. அடுத்து உங்கள் ஃபேமிலி அழகாக ரன் ஆகும். ஆனால் இங்கே லவ்வுன்ற ஒரு ட்ராப்பு ஒரு பெரிய கேம் ஆடுது. இந்த யங்ஸ்டர்ஸில் நிறைய பசங்க லவ்லேயே அடிக்ட் ஆகிடுறாங்க. அவங்களால லைஃப்பில் எதுவுமே சாதிக்க முடியலை. ஒரு லவ் பண்ணுற பையன் ஃபோன் பேசிட்டு அவன் பாட்டுக்கு அப்படியே நடந்து போகிறான். அவன் எங்கே போகிறான், என்ன பேசிக்கிட்டே போகிறான், அவனுக்கே அது தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு மாயைன்ற விஷயத்தில் மாட்டிக்கிட்டு இருப்பான். எப்போ பிரேக்கப் ஆகுதோ அப்போ தான் அவன் தெளிவான். அது வரைக்கும் அந்த மாயையிலே சுற்றிட்டு இருப்பான். எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவன் ரியலைஸ் பண்ணுவான், ஐயோ நம்ம நிறைய டைம் வேஸ்ட் பண்ணிட்டோம், நம்மளோட யங் ஏஜ் போயிருச்சு, ரொம்ப வருஷம் ஃபாஸ்ட்டாக ஓடிருச்சு அப்படிலாம் அவன் ஃபீல் பண்ணுவான். அவன் நினச்சா அந்த ஏஜில் நிறைய விஷயங்களை சாதிச்சிருக்கலாம். இந்த வீடியோ பார்க்குறவங்கள யாராவது சிங்கிளாக இருக்கீங்களா? நீங்கள் செம்ம லக்கி. உங்களுக்கு நிறைய டைம் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச நல்ல விஷயத்த பண்ணலாம், நிறைய சாதிக்கலாம், நிறைய டைம் இருக்குது. இதை ஏன் ஒரு ட்ராப்புன்னு சொல்கிறேன்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு கமிட்டட் பையன் இருக்கான். அவனுக்கு ஒரு கோல் இருக்குது. அவனோட கோல்னு பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனியில் பெரிய மேனேஜர் ஆகணும், அதான் அவனோட கோல். ஆனால் அந்த பையன் லவ் பண்ணும்போது சரியான ஃபோக்கஸ் பண்ண முடியாது. அந்த டைமில் அவன் கோலை விட அவன் லவ்வில் தான் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுவான். ஏன்னா அந்த லவ் ஃபீல் நல்லா இருக்கும். அந்த ஃபீல்லையே இருக்கும்போது வேற எதை பற்றியும் யோசிக்க மாட்டான். கடைசியில் ஒரு நார்மல் லைஃப் வாழ்ந்துட்டு போவான். சேம் இதே தான் ஒரு பொண்ணுக்கும். ஒரு பொண்ணு நல்ல டாக்டர் ஆகணும் அப்படின்ற லட்சியத்தில் காலேஜுக்கு போகுது. அப்போது அந்த பொண்ணுக்கு லவ் செட் ஆயிடுது. அந்த லவ்லேயே அந்த பொண்ணு மூழ்கி போயிடுது. இதனால அந்த பொண்ணுமே அது நினைச்ச கோலை அடைய முடியல. பொண்ணுங்களுக்கும் இது ஒரு ட்ராப் தான். ஏன்னா பொண்ணுங்களும் நம்மள மாதிரி ஒரு மனுஷங்க தானே. சில பேர் எப்படின்னு பார்த்தீங்கன்னா லவ்வையும் மெயின்டைன் பண்ணுவாங்க, கோலையும் மெயின்டைன் பண்ணுவாங்க. அவங்கெல்லாம் ரொம்ப ரேரு. ஆனால் அப்படிப்பட்ட சில பேரை நான் பார்த்துருக்கேன். இப்போது நிறைய பேர் இந்த லவ்ன்ற ட்ராப்பில் மாட்டிக்கிட்டு ரெண்டு பேரோட லைஃபுமே ஸ்பாயில் பண்ணிக்கிறாங்க. லவ் பண்ணலாம், தப்பு இல்லை. ஆனால் லவ் தான் லைஃபு அப்படின்னு மட்டும் நினச்சி பண்ணாதீங்க. இப்போது ஒரு பையனும் பொண்ணும் லவ் பண்ணுறாங்கன்னா அந்த பொண்ணு அவன் லைஃப்பில் முன்னேறத்துக்கு நிறைய என்கரேஜ் பண்ணலாம். இந்த பையனும் அந்த பொண்ணு அந்த பொண்ணோட லைஃப்பில் முன்னேறத்துக்கு இந்த பையனும் என்கரேஜ் பண்ணலாம். இந்த மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் என்கரேஜ் பண்ணி அவங்க லைஃப்பில் முன்னேறிக்கிட்டே போகலாம். லவ்ன்றது நம்ம லைஃப்பில் ஒரு பகுதி தான் அப்படின்றத நீங்கள் எப்போ ரியலைஸ் பண்ணுவீங்கன்னா, ஸ்டார்டிங்கில் love பண்ணும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் அவ்வளோவா தெரியாது. ரெண்டு பேரும் கமிட் ஆகணுன்றதுக்காக, இம்ப்ரெஸ் பண்ணணுன்றதுக்காக செம்மையாக நடிப்பாங்க. அவங்களோட ஒரிஜினல் கேரக்டர் ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியாது. கொஞ்சம் மாதம் நல்லா போகும். அதுக்கப்புறம் இவங்களோட ஒரிஜினல் ஃபேஸ் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வரும். அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த ஒரிஜினல் ஃபேஸு பிடிக்காம போகும். சில சின்ன சின்ன சண்டைகள்லாம் வரும். நீ முன்ன மாதிரி இல்லை, மாறிட்ட, இப்படிலாம் சொல்லிப்பாங்க. சில டைம் பிரேக்கப் கூட ஆகிடும். அதுக்கு தான் சொல்கிறேன், உங்களே நீங்கள் ஏமாத்திக்காதீங்க. லவ்வுன்றது லைஃப்பில் ஒரு பார்ட்டு தான். இதை நீங்கள் எல்லாம் அனுபவித்து வெறுத்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு புரியும், ஓகே லவ்வுன்றது நம்ம லைஃப்பில் ஒரு பார்ட்டு தான், இதை ஒரு பெரிய விஷயமாவே எடுக்கக்கூடாதுன்றது உங்களுக்கு லாஸ்ட்டாக தான் புரியும். இதை நீங்கள் முன்னாடியே புரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். இதில் இன்னும் ஒரு சில கேட்டகரி இருக்குது. அந்த கேட்டகரியில் நிறைய பேர் வருவாங்க. ஒரு சில சிங்கிள் பசங்க அப்படியே தன்னையே தாழ்த்திக்கிட்டு சேட் சாங் கேட்டுக்கிட்டு ஒன் சைடாக ஒரு பொண்ணை love பண்ணுவாங்க. கடைசி வரைக்கும் அந்த பொண்ணுக்கிட்ட லவ்வையும் சொல்லாமல் அவன் லைஃபு வேஸ்ட்டாகவே போயிடும். இதனால் எந்த யூஸும் இல்லை. இதனால் உங்கள் டைம் தான் வேஸ்ட் ஆகுது. இந்த டைமில் நீங்கள் ஜிம்முக்கு போயிருந்தா கூட உங்கள் உடம்ப செம்மையாக ஃபிட்டாவாத ஆக்கியிருக்கலாம். இதுக்கெல்லாம் மெயின் ரீசன் யார் தெரியுமா? இந்த சினிமா தான். இதை பாருங்களேன். ஆனால் இந்த சினிமா மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவன் அவன் அவனோட லைஃப்பை பார்த்துட்டு ஒழுங்காக இருந்திருப்பான். தேவையில்லாமல் சினிமா மூலயமா லவ்வை எல்லார் மைண்ட்லேயும் திணிச்சு அதை ஒரு பெரிய விஷயமாக்கிட்டாங்க. ஒரு love பண்ணுற பையனும் ஒரு love பண்ணுற பொண்ணும் கண்டிப்பாக அவங்க love பண்ணும்போது சாங்ஸ் கேட்பாங்க, love சாங்ஸ் கேட்பாங்க. அப்போது இமேஜினேஷனில் ஹீரோ ஹீரோயினை தூக்கிட்டு அந்த இடத்துக்கு இவங்க வந்துடுவாங்க. இதான் நடக்கும். இப்போ புரியுதா? இந்த சினிமா தான் காரணம். இதுவே இந்த சினிமா, love மியூசிக்கு இதெல்லாம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க என்ன பண்ணியிருப்பாங்க? ஒன்றும் பண்ணியிருக்க மாட்டாங்க. அவங்க அவங்க லைஃப்பை பார்த்துட்டு போயிருப்பாங்க. சினிமாவில் அவங்க நடிக்கிறாங்க, நடிச்சதுக்கு காசு வாங்கிட்டு போயிடுறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் அது ஆக்டிங் தான். அவங்க படத்துல சின்சியரா love பண்ணுவாங்க, அவங்க ரியல் லைஃப்ல வேற மாதிரி இருப்பாங்க. ஆனா நம்ம என்ன பண்ணுவோம்? அந்த love மூவியை மனசுலயே வச்சுக்கிட்டு தேவையில்லாத கற்பனைகள்லாம் உருவாக்கிட்டு அதை ரியல் லைஃப்ல ட்ரை பண்ணி பார்ப்போம். இதனால டைம் தான் வேஸ்ட்டு. நம்ம இப்படி டைம் வேஸ்ட் பண்ணணும், நம்ம லைஃப்ல சாதிச்சிடவே கூடாதுன்றதுக்காக தான் இந்த மாதிரி சினிமா மூலியமா லவ்வை ஓவரா ஹைப் கொடுத்து நம்ம மைண்ட்ல திணிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் இது ஒரு ட்ராப்ன்றதை நீங்க எல்லாரும் புரிஞ்சுக்கோங்க. பசங்க பொண்ணுங்க ரெண்டு பேருக்குமே தான். இதனால டைம் தான் வேஸ்ட் ஆகுது. உங்க ரியல் லைஃப்பை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த உலகத்துல பிறந்ததுக்கே நீங்க ஏதாவது ஒன்று சாதிக்கணுன்றதுக்காக தான். இந்த லவ்லயே நீங்க டைம் வேஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா வயசு ஃபாஸ்டா ஓடிடும், டக்குன்னு ஏஜ் ஆகிடும். ஏஜ் ஆனதுக்கப்புறம் உட்காந்து ஃபீல் பண்ணுவீங்க, ச்சே நிறைய டைமை வேஸ்ட் பண்ணிட்டோமே, யங் ஏஜ்லாம் போயிடுச்சு, அந்த டைம்ல ஏதாவது ஒன்று சாதிச்சிருக்கலாம், இப்படிலாம் தோணும். அதுக்கு தான் சொல்கிறேன், நீங்கள் இப்போ ஒரு யங்ஸ்டராக இருக்கீங்களா? உங்களோட எனர்ஜி லெவல் போனால் திரும்ப வராது. நீங்கள் யங்ஸ்டராக இருக்க வரைக்கும் தான் உங்கள் உடம்புல அந்த எனர்ஜி இருக்கும், உங்கள் மைண்டு ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த பவர்ஃபுல் எனர்ஜியை வச்சு உங்கள் லைஃப்பில் ஏதாவது பண்ணி முன்னேறுங்க. நீங்கள் லைஃப்பில் முன்னேறி ஒரு நல்ல பொசிஷனுக்கு போயிட்டீங்கன்னா வாண்டடாக உங்களை வந்து கேட்பாங்க, என்னை மேரேஜ் பண்ணிக்கோங்க, இந்த மாதிரிலாம் உங்களை கேட்பாங்க. அதுதான் உங்களுக்கு ஒரு கெத்து. தயவு செய்து சினிமாவோட உங்கள் ரியல் லைஃப்பை கம்பேர் பண்ணாதீங்க. அது ஜஸ்ட் ஒரு என்டர்டைன்மெண்ட், அவ்வளோதான். ரியல் லைஃப் வேற, சினிமா வேற. சினிமாவில் படம் நடிக்கிறவங்க நிறைய பணம் சம்பாதிக்கிறாங்க, நிறைய சாதிக்கிறாங்க. ஆனால் அந்த சினிமாவை பார்க்குற நீங்கள் எங்கே இருக்கீங்க, எந்த நிலமையில இருக்கீங்க, கொஞ்சம் இதெல்லாம் யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு sixteen to twenty six age, இந்த ஏஜில் தான் செம எனர்ஜி இருக்கும். ஆனால் இங்கே என்ன பிரச்சனைனா, இந்த ஏஜில் தான் காமம், Love, கெட்ட வழியில் போகிறது, தவறான பழக்கத்தில் அடிக்ட் ஆகுறது, அது இதுன்னு உங்களுக்கு நிறைய ட்ராப் இருக்குது. இப்போ ஒரு கேம் இருக்குன்னா அதில் நீங்கள் ஈஸியாக ஜெயிச்சிட முடியாது. அதில் உங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி தான் இந்த லைஃபும். நீங்கள் இந்த யங் ஏஜில் சாதிக்கணும்னா உங்களுக்கு நிறைய ட்ராப்ஸ் இருக்குது. இந்த ட்ராப்லலாம் நீங்கள் மாட்டாமல் இதுலேருந்து தப்பிச்சு நீங்கள் உங்கள் லைஃப்பில் முன்னேறுங்க. இந்த ட்ராப்பில் மாட்டிக்கிட்டீங்கன்னா நீங்கள் அங்கேயே நின்றுவீங்க. அதை தாண்டி வேற எதையும் யோசிக்க மாட்டீங்க. உங்கள் லைஃப் அங்கேயே ஸ்டாப் ஆகிடும். யங்ஸ்டர்ஸ் ஆகிய நீங்கள் உங்கள் லைஃப்பில் சாதிக்கணும்னா இந்த மாதிரி ட்ராப்ல இருந்து எஸ்கேப் ஆகணும். அதனால ஃபர்ஸ்ட் உங்க கோலுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயத்துல நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்க, அதுல முன்னேற பாருங்க. இப்படி பண்ணீங்கன்னா எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா ஒரு ஏஜ்ல உங்களை தேடி தானா வரும். உங்க லைஃப்ல எல்லாமே சூப்பரா அமையும். இந்த உலகத்துல யாரோ ஒருத்தரா வாழ்ந்துட்டு போறதுக்கு பதிலா நீங்க எதையாவது சாதிச்சு உங்க பேரை இந்த உலகத்துல பதிச்சுட்டு போங்க. இந்த Escape the Matrix சீரீஸ்ல அடுத்ததா பயம், அதை பத்தி பார்க்க போறோம். எதனால ஒரு மனுஷனுக்கு பயம் வருது, எப்படி அந்த பயத்துல இருந்து அவன் வெளியே வர்றது, இதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இருங்க இருங்க
இப்போது நான் சேல் பண்ணுற அந்த Nofap Course வீடியோவோட சாம்பிள் பார்ப்போம்.
பான். இப்போது பான் மன ரீதியாக எப்படிலாம் அஃபெக்ட் பண்ணும் அதை பற்றி பார்ப்போம். இப்போ எக்ஸாம்பிள், அதிகமாக பஸ் பான் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா பஸ்ஸில் போகும்போது யாரை பார்த்தாலுமே அந்த பானோட ரிலேட் பண்ணி பார்ப்பீங்க. இப்போது கிச்சனில் நடக்கிற மாதிரி பான் அதிகமாக பார்த்தீங்கன்னா கிச்சனை பார்த்தாலே அந்த மாதிரி தாட்ஸ் தான் வரும். நெக்ஸ்ட்டு வயது முதியவர்கள் படம், அதாவது ஆன்டி மூவிஸ்லாம் அதிகமாக பார்த்தா என்ன ஆகும் தெரியுமா? இப்போ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போவீங்க, அங்கே நிறைய வயசில் பெரியவங்களாம் வந்திருப்பாங்க. அவங்கள பார்க்கும்போது பானில் பார்த்த ஆன்டி ஞாபகம் தான் வரும். இவங்களும் அந்த மாதிரி டைப்பாக இருப்பாங்களோ அப்படிலாம் உங்கள் மைண்டு யோசிக்கும். இப்படி தான் பான் உங்கள் மைண்டை அஃபெக்ட் பண்ணும். ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, ஆன்ட்டினா என்ன? நம்ம எல்லாரும் சின்ன வயசில் பக்கத்து வீட்டுக்காரங்களை அப்புறம் ஃப்ரெண்டோட அம்மாவை எல்லாரையும் ஆன்ட்டின்னு தான் கூப்பிடுவோம். ஆனால் இப்போது இந்த ஆண்டின்ற வார்த்தையை ஏதோ தப்பான விஷயம்ன்ற மாதிரி நம்ம மைண்டில் திணிச்சிட்டாங்க. இதுக்கு ரீசன்ஸ்லாம் பான், இது மூலியமாக வயசில் பெரியவங்க கூட உறவு வைக்கலாம், அதெல்லாம் தப்பே இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம மைண்டில் திணிச்சிட்டாங்க. ஒருத்தன் சொல்கிறான், இந்த ஆன்ட்டி சூப்பராக இருக்குல்ல அப்படின்னு சொல்கிறான். ஆனால் அவங்கள பார்த்தா கையில் ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு பாவமாக போகிறாங்க. பாவம், அவங்க லைஃப்பில் என்ன ப்ராப்ளம் இருக்கோ, அவங்களுக்கு பின்னாடி என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அது அவங்களுக்கு தான் தெரியும். ஃபஸ்ட்டு
அவங்க இன்னொருத்தரோட ஒய்ஃப். அவங்க நமக்கு அக்கா மாதிரி, இல்லைனா தங்கச்சி மாதிரி, இல்லைனா அம்மா மாதிரி. அவங்கள போய் தப்பாக பேசுகிறது எவ்வளோ பெரிய தப்பு. இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் கெட்டு போகிறதுக்கு சினிமாவும் பான் மூவிஸும் தான் காரணம். பொதுவாக எல்லா மனுஷங்களுக்கும் காம எண்ணங்கள் வர்றது ஒரு நார்மலான விஷயம்தான். இந்த காம உணர்வு இருந்தால் தான் குழந்தை பெற்றுக்க முடியும், அவங்க அவங்களோட வம்சத்தை பெருக்க முடியும். அதுக்காக தான் கடவுள் நமக்கு இந்த காம உணர்ச்சிகளை இயல்பாகவே கொடுத்துருக்காரு. நமக்கு இந்த காம எண்ணங்கள் வரும்போது இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பான் மூவிஸில் brothers and sisters, step mom, mom, aunties, neighbours இந்த மாதிரி டைட்டிலை வச்சு நம்ம மைண்டில் திணிக்க பார்க்குறாங்க. நம்மளை ஒரு அனிமல்ஸ் மாதிரி மாற்ற பார்க்குறாங்க.
இப்போ நீங்கள் பார்த்தது வெறும் சாம்பிள் தான். நிறைய பேர் வந்து இந்த கோர்ஸை வாங்கியிருக்காங்க. நிறைய பேர் பாசிட்டிவாக ரிவ்யூஸும் கொடுத்துருக்காங்க. இந்த நோஃபேப் கோர்ஸ் வீடியோஸை நீங்களும் வாங்குங்க. உங்கள் லைஃப்க்கு கண்டிப்பாக அது யூஸ் ஆகும். எல்லாருமே இந்த கோர்ஸை வாங்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. இந்த கோர்ஸை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா
இதுதான் எங்களோட GPay number nine three six zero six double four seven one three. இந்த ஜிபேவோட நேம் வந்து Aravind Surya. இந்த GPAY நம்பருக்கு நீங்கள் ஒன் நைன்டி செவன் ருபீஸ் அனுப்பிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பணும். வாட்ஸ்அப் நம்பரும் சேம் இதே தான், nine three six zero six double four seven one three. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனதும் நாங்கள் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு டிரைவ் லிங்க் தருவோம். அந்த டிரைவ் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வீடியோ ஓப்பன் ஆகிரும். இது மூலிமா நீங்கள் அந்த கோர்ஸை பார்க்கலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எல்லாருமே இந்த கோர்ஸை வாங்க ட்ரை பண்ணுங்கள். இது கண்டிப்பாக உங்கள் லைஃப்க்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு செம்ம மோட்டிவேஷனாக இருக்கும்.